ஜெய் ஸ்ரீராம். ராம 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 ஜெய ஹரி ராம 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 ஹரி ஹரி ராம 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 ஜெய ஹரி ராம ராம சீதாராம். எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் அனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். ராம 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 சீதாராம ஜெய ராமா! எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் அனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். வரம் வேண்டி வருவோர்க்கு தரும் பகவானே! நம்பி வரும் யாவருக்கும் பக்கபலம் மாவாயே! ராமா ராமா என்று உச்சரிக்கும் நேரம் கண்ணெதிரே காட்சி தரும் வாயு குமாரா சரணமையா! ராம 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 சீதாராம ஜெய ராமா! ராம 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 சீதாராம ரகுராமா! எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். ஏனென்று எந்நாளும் கேட்காமலே உனை பணிந்தால் அருள் கிடைக்கும் மனம் பொன்னாகுமே! யாராகிலும் உன்னை பூஜித்தாலே அருள் சுரக்கும் நிழல் விரிக்கும் அது உன் நெஞ்சமே! தாசனாகவே உன்னை என்றும் பார்க்கிறேன். ஆஞ்சநேயனே என்னை ஒப்படைக்கிறேன். ஜெபமாலை மணியாகவே பற்றி வருகின்ற மனம் வேண்டுமே! ராம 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 சீதாராம ஜெய ராமா! ராம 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 சீதாராம ரகுராமா! எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் அனுமானாம். கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம். வானத்தில் அசைந்தாடும் காற்றாடி போல் படபடக்கும் தவி தவிக்கும் என் எண்ணங்களே! நூல் உன்னிடம் என்றும் தவழ்ந்திருக்கும். என்னை இயக்கும் வழி நடத்தும் பொம்மலாட்டமையா!
ஆழ்கடலை தாண்டிய தேவன் காத்திருக்கிறேன்! ஆசைகளை தாண்டிடவே நான் வேண்டி நிற்கிறேன்! வரம் வேண்டும் வரம் வேண்டுமே! என்னை கரை சேர்க்கும் தோள் வேண்டுமே! ராம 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 சீதாராம ஜெயராமா! ராம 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 சீதாராம ரகுராமா! எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் அனுமானாம்! கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம்! வரம் வேண்டி வருவோர்க்கு தரும் பகவானே! நம்பி வரும் யாவருக்கும் பக்கபலம் ஆவாயே! ராமா ராமா என்று உச்சரிக்கும் நேரம்! கண்ணெதிரே காட்சி தரும் வாயு குமாரா சரணமையா! ராம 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 சீதாராம ஜெயராமா! ராம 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 சீதாராம ரகுராமா! எங்கெங்கெல்லாம் ராம் ராம் அங்கெல்லாம் ஹனுமானாம்! கண்களில் ஆனந்தம் பொங்கும் பெருமானாம்! அனுமானாம் பெருமானாம்.